Good morning friends, நான் ஷர்மிலி மூல வைத்தியசாலையிலேருந்து பேசுகிறேன். இவர் நம்மக்கிட்ட ஃபிஸ்டுலா ட்ரீட்மெண்ட்டுக்காக பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருந்தார். ஆஸ்ட்ராலஜி ஒரு இவர் ஃபிஸ்டுலா வந்து சும்மா ஃபிஸ்டுலா இல்லை, யூரின் போகிற இடத்துல இருந்துச்சு ஃபிஸ்டுலா அவருக்கு. இப்போ cure ஆயிடுச்சு. நல்லபடியாக வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு சார் சொல்லிட்டு போனார். வாங்க இவரோட ரிவ்யூ கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்துச்சு சார்?
இந்த ஆரம்பத்தில் இப்போ கிரிட்டிக்கல் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் சில ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன்.
ஆ.
கொஞ்சம் திரும்ப வரும்னு சொன்னாங்க. அப்புறம் ஆன்லைன் மூலியமாக தான் பார்த்துங்க வந்துச்சு. நம்பி தம்பி சொன்னார். வந்துட்டு இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டரை மாதம் ஆகுது. இப்போ நல்லா cure ஆச்சு. வலிகள் ஒன்றும் கிடையாது, நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்தது காரணம்னு கேட்டால் செக்கப்பு தான் வந்தது. சுத்தமாக cure ஆச்சு, ஒன்றும் குறை கிடையாது. உங்களுக்கு இங்கே வந்து பார்க்குற ஒன்றும் தப்பு இல்லை. நூற்றுக்கு நூறு இங்கே cure ஆகும், நாங்கள் கேரண்டி. நல்லா இருக்கும், ரொம்ப தப்பு இல்லை, நல்லா இருக்கும்.
பண்ணும்போது எப்படி வலி தான் இருந்துச்சுங்களா?
ஆ வலி லைட்டாக அதிகமான ஒன்றும் கிடையாது.
சரி
அதே ஒரு பீஸ்ஃபுல்லாக தான், ஒன்றும் தப்பு கிடையாது.
சரி சரி.
நல்லா இருக்கு, ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா வந்தால் நூற்றி நூறு cure ஆகும், பண்ணலாம்.
ம் யாருனா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக பண்ணுறேன். நூற்றி நூறு கேரண்டி நான்.
ம் சரி, நன்றி சார்.
நல்லா இருக்கும்.